ஹாய், ஸோ இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 9லேருந்து 10 மாத குழந்தைகளுக்கு என்ன உணவு வந்து கொடுக்கலான்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையில் வந்து என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாங்கள் எப்பயுமே வீட்டில் செய்கிறது தான் இட்லி இல்லை இடியாப்பம் கொடுக்கலாம். பொங்கல் செஞ்சாலும் நாங்கள் கொடுப்போம். ரவா கிச்சடி, சத்து மாவு கஞ்சி கூட கொடுக்கலாம். இன்கேஸ் உங்கள் வீட்டில் ஏதாவது பூரி போடுறீங்க, அது மாதிரி ஏதாவது போடுறீங்கன்னா, நம்ம உருளைக்கிழங்கு மசாலாலாம் ஏதாவது செய்கிறோன்னா அந்த உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு, வேக வச்ச உருளைக்கிழங்கை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதை கூட நீங்கள் வந்து மசிச்சு கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 11 மணிக்குள்ளே ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். உங்களுக்கு பசிக்கணுன்னா ஏதாவது வாழைப்பழம், ஆப்பிள் அது மாதிரி கூட இஞ்சி துருவுறதுல கூட துருவி அப்படி கூட கொடுக்கலாம். முட்டை வேணுனாலும் நம்ம கொடுக்கலாம். இன்கேஸ் நீங்கள் முட்டை குழம்பு இல்லை அது மாதிரி வைக்க போகிறீங்க, இல்லை பாப்பாக்காகவே கூட நீங்கள் முட்டையை வேக வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு நாங்களாம் என்ன ஃபாலோ பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து கன்சல்ட் பண்ணுற டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சக்கரு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து வேக வச்ச முட்டையில் மஞ்சக்கரு மட்டும்தான் கொடுக்குறோம். நீங்கள் கிழங்கே வந்து ஊற வச்சது, சாரி கிழங்கே வந்து வேக வச்சது வந்து இருந்ததுன்னா அதை கூட எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் டைமில் கொடுக்கலாம். நாங்கள் வாழைப்பழம் பார்த்திங்கன்னா டெய்லிக்குமே வாழைப்பழம் கொடுப்போம் பாப்பாவுக்கு. நெக்ஸ்ட்டு மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாதம், கேரட் நம்ம வேக வச்சுருந்தாக்கா கேரட் சாதம் கொடுக்கலாம். தயிர் சாதம் வந்து நாங்கள் இப்போ தான் கொடுத்துருக்கோம். அவள் வந்து சுத்தமாகவே காரம் சாப்பிட மாட்றா. அதனால் சரின்ட்டு இந்த மாதிரி கேரட் சாதம், சாதம் வந்து கஞ்சி சாதம் கூட கொடுப்போம். நம்ம கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சு ஸோ அதை நல்லா மசிச்சு உப்பு போட்டு நாங்கள் லைட்டாக வந்து எந்த சாப்பாடு கூட கொஞ்சம் ஜீரகத்தூள் வந்து லைட்டாக ஆட் பண்ணிப்போம். பருப்பு வேக வச்சுருந்தாக்கா சாம்பார் வைக்கிறப்ப பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டு பருப்பு சாதம் கொடுப்போம். இன்கேஸ் காலைல இட்லி போடுறோம், பாசிப்பருப்பு சாம்பார் வைக்கிறோன்னா அந்த பாசிப்பருப்பும் வந்து எடுத்து வச்சுட்டு ஸோ அதை கூட சாப்பாடு கூட அடித்து கொடுப்போம். 10 months complete ஆகிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் வீட்டில் கொடுக்குற சாப்பாடே நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். சாம்பார் சாதம் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அந்த சாப்பாடே கூட கொடுக்கலாம். நாங்கள் கவிஸ்டிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா 9th மந்த்லேருந்தே நாங்கள் என்ன டெய்லிக்குமே என்ன சாப்பிட்றோமோ அதே தான் நாங்கள் கொடுப்போம். ஸோ அவளுக்குன்னு மேக்ஸிமம் ஸ்பெஷலாலாம் எதுவும் செய்ய மாட்டோம். ஏதாவது வந்து ஈவினிங்கில் தான் வந்து ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறது அது மாதிரி செஞ்சு கொடுப்போம். ஸோ இவன் வந்து சுத்தமாகவே காரமே சாப்பிட மாட்றா. நம்ம சாப்பிட்ற கை கூட சில பசங்களுக்கெலாம் எடுத்து வைப்பாங்க பார்த்தீங்களா, பெரியவங்க அப்படியே லைட்டாக நாக்கில் தடவி விடுவாங்க. அது மாதிரி லைட்டாக இது இருந்தால் கூட, லைட்டாக காரம் இருந்தால் கூட அப்படியே ரொம்ப வந்து இது பண்ணுவாள். ஸோ அதனால் நாங்கள் இப்போ கொடுக்கறது கிடையாது. லைட்டாக இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். லைட்டாக அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்றப்ப லைட்டாக கொடுக்குறது அது மாதிரி. நெக்ஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பசிக்கிற டைமுக்கு கொடுக்கலாம். ஒரு 4 to 5 இல்லை வந்து அவங்க சாப்பிட்றத பொறுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். நாங்கள் வந்து சுண்டல் ஏதாவது ஒன்று வேக வச்சு தோலை வந்து எடுத்துட்டு உள்ளே இருக்கிறத மட்டும் நல்லா நம்ம கையால் மசிச்சுட்டு அதை கொடுக்கலாம். இந்த காராமணி துவரை கூட ஃப்ரெஷ்ஷாக கூட கிடைக்கும். அதை கூட நீங்கள் வேக வச்சு கூட நீங்கள் தோலை எடுத்துட்டு நீங்கள் கொடுக்கலாம்.
கிழங்கு இன்கேஸ் நீங்கள் கிடச்சதுன்னா கொடுங்க, இல்லைனாலும் ஃப்ரூட்ஸ் ஏதாவது உங்ககிட்ட இருக்கிறத கொடுங்க. நைட்டுக்கு வந்து நான் இட்லி தோசை கூட இப்போ தான் நான் தோசை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ தோசை கூட கொஞ்சமாக கொடுப்பேன். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சமாக தான் அவள் சாப்பிட முடியும், பசி அடங்காது. ஸோ நைட்டில் வந்து பசி அடங்கணும் அப்படின்னா சாப்பாடு தான் கொடுக்க சொல்லுவாங்க. ரச சாதம் கொடுங்க. ரவா கிச்சடிலாம் ஏதாவது செஞ்சிங்கன்னா கிச்சடி வேணால் கொடுங்க. சத்து மாவு நான் வந்து சத்து மாவு நைட்டில் கொடுப்பேன். ஸோ அதனால் சத்து மாவு எழுதியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். பாய்.